Madhan info hub இது நான் உருவாக்கி இருக்கக்கூடிய புதிய யூடியூப் சேனல். இந்த சேனலில் நான் பல சுவாரஸ்யமான விஷயங்களை உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். அதுக்கு உங்களுடைய சப்போர்ட் எனக்கு ரொம்ப தேவைப்படுது. அதனால் மறக்காமல் மதன் இன்ஃபோ ஹப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.
இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு யசோதர காவியம். ஆக்குவது ஏதெனில் அறத்தை ஆக்குக, போக்குவது ஏதெனில் வெகுளி போக்குக, நோக்குவது ஏதெனில் ஞானம் நோக்குக, காக்குவது ஏதெனில் விரதம் காக்கவே. பாடலின் பொருள், நாம் ஒரு செயலை செய்வதென்றால் அச்செயல் பயன் தரத்தக்க நற்செயலாக இருத்தல் வேண்டும். நம்மிடம் உள்ள தீய பண்புகளை நீக்கிட வேண்டுமாயின் முதலில் சினத்தை நீக்க வேண்டும். ஆராய வேண்டுமானால் மெய்யறிவு நூல்களை ஆராய வேண்டும். இடைவிடாது போற்றி காக்க வேண்டுமானால் தாம் கொண்ட நன்னெறியினை காக்க வேண்டும். நூல் வெளி. ஐஞ்சிறு காப்பியங்களுள் ஒன்று யசோதர காவியம். இந்நூல் வடமொழியிலிருந்து தமிழில் தழுவி எழுதப்பெற்றதாகும். இந்நூலின் ஆசிரியர் பெயரை அறிய முடியவில்லை. இது சமண முனிவர் ஒருவரால் இயற்றப்பட்டது என்பர். யசோதர காவியம் யசோதரன் என்னும் அவந்தி நாட்டு மன்னனின் வரலாற்றை கூறுகிறது. இந்நூல் 5 சருக்கங்களை கொண்டது. பாடல்கள் எண்ணிக்கை 320 எனவும் 330 எனவும் கருதுவர். படித்து இன்புற மட்டுமின்றி வாழ்க்கை நெறிகளை அறிவுறுத்த உதவுவனவும் இலக்கியங்களே. திருக்குறள் தொடங்கி அறம் சார்ந்த தனித்துவ இலக்கியங்கள் தமிழில் உள்ளன. அவ்விலக்கியங்கள் காட்டும் வாழ்க்கை பாதை உயர்வானது. அவற்றுள் ஒன்றை இன்று நாம் கண்டோம். நன்றி, வணக்கம்.
Madhan info hub இது நான் உருவாக்கி இருக்கக்கூடிய புதிய யூடியூப் சேனல். இந்த சேனலில் நான் பல சுவாரஸ்யமான விஷயங்களை உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். அதுக்கு உங்களுடைய சப்போர்ட் எனக்கு ரொம்ப தேவைப்படுது. அதனால் மறக்காமல் மதன் இன்ஃபோ ஹப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.